வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, நான் வந்து நேற்று வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன் இந்த மருந்து அடிக்க போகிறேங்கிறது. இது வந்து நான் நெக்ஸ்ட்டு ஷெடியூல் வந்து நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஹோப்ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா மண்டே ஆர் டியூஸ்டே இந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மருந்தினோட பயன்பாடு என்னன்றதை நான் சொல்லிடுறேன். ட்ரோனோஃபின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 20 ml போடுங்க 10 லிட்டர் வாட்டருக்கு. மார்க்கர் வந்து 20 ml 10 லிட்டருக்கு. மெஸ்ஸி வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு 15 ml போடுங்க. ஃபிடா வந்து 10 ml போதும். கல்டர் வந்து நீங்கள் 5 ml போட்டாலே போதும் 10 லிட்டர் தண்ணிக்கு. கல்டர் வந்து அதிகமாக பயன்படுத்தாதீங்க. நான் மறுபடியும் உங்கள்கிட்ட தாழ்மையான ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். கல்டர் வந்து எப்பயாவது மாதத்தில் ஒரு முறை நீங்கள் அடிக்கலாம் பூ வர்றதுக்கு. கல்டர் வந்து is not good for the குண்டுமல்லி plants. அதை வந்து ரொம்ப பயன்படுத்த ரொம்ப குறைவாக பயன்படுத்துங்க. ஆனால் கல்டர் யூஸ் பண்ணோம்னா நிச்சயமாக நல்லா பூ வரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அளவு கம்மி பண்ணிங்க. ஒரு 5 ml நீங்கள் போட்டிங்க அப்படின்னா தாராளமாக போதும். நீங்கள் ஒரு வாரத்தில் ஒரு முறையாவது பயன்படுத்தலாம், என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறது. But we are not use for the often அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து போரான் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் வந்து பூ வர்றதுக்கு இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரெனோஃபின்னு, மார்க்கரு, மெஸ்ஸி, ஃபிடா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொசு, பூச்சி, புழு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். கல்டர் வந்து பார்த்திங்கன்னா பூ வர்றதுக்கு உதவி பண்ணும் இந்த மாதிரி. ஆனால் நான் வந்து கல்டர் பயன்படுத்துவேன். ஆனால் மாதம் ஒரு முறை தான் பயன்படுத்துறது. அதுக்கு என்ன முக்கிய காரணம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. ஒரு முறை நான் வந்து கல்டர் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அடுத்த தடவை வந்து நான் வந்து கல்டர் பயன்படுத்த மாட்டேன். அதுக்கு பதிலாக நான் வந்து என்ன பண்ணுவேன்னா போரான் பயன்படுத்துவேன். போரானும் ஜிப்ராலிக்கும் பயன்படுத்துவேன். அதுலேயும் கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஜிப்ராலிக் வந்து ரொம்ப கம்மியாக பயன்படுத்துவேன். போரான் வந்து நான் வந்து ஒரு 10 டேங்க் 25 கிராம் நான் சேர்த்துக்கிட்டேன் அப்படின்னா ஜிப்ராலிக் வந்து ஒரு 10லேருந்து 15 கிராம் தான் நான் சேர்த்துக்குவேன். என்னோடய வீடியோவை வந்து நீங்கள் தயவு செஞ்சு பாருங்கள், ரிப்பீட் பண்ணி பாருங்கள். நான் சொன்னது அப்போ தான் உங்களுக்கு புரிய வரும். சிங்கிள் டைமில் கேட்டால் அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்னு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். நான் மறுபடியும் சொல்கிறேன் பார்த்துங்க அளவு. ரெனோஃபின் வந்து 20 ml 10 லிட்டருக்கு, மார்க்கர் வந்து 20 ml, Messi வந்து 20 ml. இது மூணு வந்து 20 ml பயன்படுத்தலாம். அதேமாதிரி ஃபிடா வந்து பார்த்திங்கன்னா 10லேருந்து ஒரு 15 ml போதும். கல்டர் வந்து 5 ml, இது மேலே பயன்படுத்தாதீங்க. இதுவே நீங்கள் வந்து கல்டர் இந்த முறை இப்போ அடுத்த தடவை நான் வந்து கல்டர் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். அடுத்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நான் கல்டர் யூஸ் பண்ண மாட்டேன்.
நான் அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவேன்னா போரானும் ஜிப்ராலிக். போரான் வந்து 25 கிராம் பயன்படுத்துகிறேன் அப்படின்னா ஜிப்ராலிக் வந்து ஒரு 10 ml இல்லை 15 ml தான் பயன்படுத்துவேன். அதுக்கு அடுத்த தடவை நான் பயன்படுத்துறது என்னன்னு கேட்டிங்கன்னா சல்ஃபர் வந்து நான் கூட கொஞ்சம் அடிஷ்னலாக சேர்த்துக்குவேன். சல்ஃபர் வந்து 25 கிராமும் கூட வந்து நான் பார்த்தீங்கன்னா பொட்டாஷ் நீயும் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு 25 கிராம் நான் வந்து சேர்த்துக்குவேன். இல்லைனா ஒரு 10 கிராம் சேர்த்துக்குவேன். நான் மேக்ஸிமம் வந்து ஒரு 10 கிராம் கூட, ஒரு 10 லிட்டருக்கு 10 கிராம் தாராளமாக போதும். எந்த செடியில் வந்து அளவுக்கு அதிகமாக பிரச்சனை இருக்குது, என்ன பிரச்சனைன்னா பூ வரல அப்படிங்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் கூட சேர்க்கலாம். அது ஏன்னா வந்து பொட்டாஸோட கண்டென்ட்டு தான், அது ஒன்றும் பெரிய இஷ்யூ வராது. ஆனால் 10 ml வந்து நம்ம போதும். ஏன் 10 ml போதும் அப்படின்னும் போது நம்ம ஏற்கனவே பூச்சி மருந்து எல்லாம் சேர்க்குறோம், கூட சல்ஃபரும் பொட்டாசும் சேர்க்குறோம். அப்போ இதெல்லாம் சேர்க்கும்போது மருந்தோட வீரியம் வந்து அதிகமாகிடும். அந்த அதிகமாகிற வீரியம் வந்து நம்ம பூவை வந்து என்ன பண்ணுவோம்னா அந்த பிங்க் கலரில் வரா மாதிரி ஒரு பிங்க் கலரில் வரா மாதிரி இல்லை, வந்த பூவே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் அப்பளம் மாதிரி நொறுங்கி போயிடுது. என்னுடைய தோட்டத்தில் பெரிய ப்ராப்ளமே இதுதான் இருந்தது. என்னவா இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா டோஸ் வந்து அதிகமாகிடுச்சு. இதை கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு வந்து 1.5 வருஷம் ஆகிடுச்சு. எனக்கு டோஸ் அதிகமாகிடுச்சு. நான் வந்து அந்த பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போயிடும். அடுத்த நாள் ஒரு விட்டா ஒரு 200 கிலோ வரும் அப்படின்னு தோணும், மொத்தமாக காஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து என்ன பண்ணேன்னா அளவு எல்லாமே நிறையா கம்மி பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு மருந்து 2 மருந்து நம்ம அடிக்கும்போது இப்போது கடையில் போய் நீங்கள் போய் மருந்து கேட்குறீங்க அப்படின்னா ஒரு ஒரு மருந்துக்கும் ஒரு அளவு தான் சொல்கிறாங்க. அப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா மார்க்கர் வந்து 10 லிட்டருக்கு வந்து அவங்க சஜஸ்ட் பண்ணுறது வந்து 25 ml suggest பண்ணுறாங்க. மார்க்கரு, பேந்தாலு, ரொனோஃபின்னு இது எல்லாமே 25 ml வந்து அவங்க அறிவுரை பண்ணுறாங்க. ஆனால் நான் சொல்கிறது எவ்வளோ உங்களுக்குன்னா 20 ml தான். 10 15 ml கூட குறைவாக இருக்குது, 20 ml போதும். நம்ம எல்லாத்துலேயும் வந்து ஒரு 5 ml நம்ம குறைச்சி குறைச்சி தான் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது போரான் நம்ம கொஞ்சம் பொட்டாசும் கொஞ்சம் 10 கிராம் போட்டால் தான் அந்த எல்லா மருந்தும் நம்ம கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது அதனோட மருந்தோட வீரியம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போது செடிக்கு வந்து பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் வந்து ரிப்பீட் பண்ணுறேன், தயவு செஞ்சு நீங்கள் வந்து என்னடா ஒரே மருந்தை திருப்பி திருப்பி சொல்கிறான்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. சேஃபர் சைடாக இருக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ரெனோஃபின் வந்து 20 ml போடுங்க. ரெனோஃபின்னு, மார்க்கரு, அப்புறம் இது மெஸ்ஸி, இது வந்து 20 ml போடுங்க. அதேமாதிரி வந்து கல்டர் 5 ml போடுங்க. ஃபிடா வந்து 10 கிராம், 10 ml, 10 gram அந்தமாதிரி போடுங்க. அடுத்த செட்டு இது வந்து இந்த செட் ஆகிடுச்சிங்களா. அடுத்த தடவை நீங்கள் வந்து ஜிப்ராலிக், போரான், சல்ஃபர், பொட்டாஷ் இது பயன்படுத்தும் போது போரான் வந்து ஒரு 20 கிராம் போடுங்க. ஜிப்ராலிக் ஒரு 10 ml. இது ரெண்டும் ஒரு செட்டாக வச்சுக்கிங்க. அடுத்த செட்டில் வந்து அது ரெண்டாவது வாரம், மூணாவது வாரத்தில் போடும்போது நீங்கள் வந்து பொட்டாஷ் இருக்குங்களா, இருக்கு இல்லைங்களா, பொட்டாஷும் சல்ஃபரும், பொட்டாஷ் ஒரு 10 கிராமு, சல்ஃபர் வந்து 25 கிராமு, இந்த காம்பினேஷனில் பூச்சி மருந்தோடு சேர்த்து நீங்கள் அடிங்க. பூச்சி மருந்து நம்ம தெளிவாக கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த வாரத்துக்கு அடுத்தது நான் என்ன பண்ண போகிறேங்கிறதுக்கு இந்த ஃபோட்டோவில் நான் கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ண போகிறேங்கிறது போது நான் அதை சேர்த்து நான் உங்களுக்கு நான் ஃபோட்டோவோடு சேர்த்து நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன். அளவு எக்காரணத்துக்கு கொண்டும் 1 கிராம் கம்மி பண்ணாலும் பண்ணுங்களே தவிர அளவு வந்து கூட்டாதீங்க. அளவில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிகமாக அடித்தா பூ அதிகமாக வந்துடும் அப்படிங்கிற ஒரு மித்து வேணாம். அதிகமாக அடித்தா செடியில் இருக்கிற பூவெல்லாம் வந்து காஞ்சி போகும். நம்மளால் பூவை வந்து ஒழுங்காக கொண்டு வர முடியாது. அதேமாதிரி அளவு கம்மி பண்ணாலும் பிரச்சனை, மொக்கு புழு பிரச்சனை வந்துடும். செடியில் வந்து பூச்சி மருந்து அடித்தாலும் நமக்கு வந்து உபயோகம் இல்லாமல் போயிடும். அதனால் அந்த அளவு மட்டும் எப்போவுமே ரொம்ப தீர்க்கமாக இருங்க. ரெண்டாவது வந்து இப்போ செடிகளில் வந்து எங்கேயாவது ஒரு நோய் தாக்குதல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உடனே மருந்து அடிங்க. நம்ம வீடியோவில் பதிவு பண்ணும்போது 3 நாளைக்கு ஒரு தடவை மருந்து அடிங்கன்னா அதுவே வந்து ஒரு தீர்க்க தரிசனமாக வச்சுக்கிட்டு 3 நாளுக்கு அப்புறம் அடிக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கோட்பாடும் கிடையாது. நம்ம செடியில் வந்து பிரச்சனை இருக்குதுன்னா நான் சொன்னேன் உங்களுக்கு, நான் வந்து 3 வாரத்துக்கு 2 மருந்து சொன்னால் 6 மருந்து ஆயிருக்கணும் எனக்கு, இல்லைங்களா? நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு, 8 மருந்து அடித்தேன் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பூ எனக்கு வந்து அபரிவிதமாக இறைவன் அருளில் வந்துட்டு இருக்குது. நான் இந்த சமையலில் வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் விட்டேன்னா எல்லா பூவும் வந்து மொக்கு புழுவாக மாறி போகும். அப்படி இருக்கிற சமயத்தில் அந்த பூவை வந்து கெட்டு போகாமல் எடுக்கிறதுக்கு நான் வந்து மருந்து அடிச்சுன்னு இருக்கிறேன். இப்போது எப்படி அடிக்கிறேன் அப்படின்னா, எல்லாமே அளவு வந்து கொஞ்சம் குறைவாக வச்சு தான் நான் மருந்து அடிக்கிறேன். அது தொடர்ந்து அடிக்கிறேன், கூடுதலாக அடிக்கிறேன், அளவு கம்மியாக வச்சு அடிக்கிறேன். அதான் ஒரு கான்செப்ட். ஏன்னா செடிக்கு அளவுக்கு அதிகமாக கெமிக்கலும் போகக்கூடாதுங்கிற ஒரு நோக்கத்தில் நான் அந்த மாதிரி பண்ணிட்டுருக்கேன். இன்றைய மார்க்கெட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 270 ருபீஸு, 270 ரூபா இன்றைக்கி ஒரு கிலோ மல்லி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ஒரு தோராயமாக ஒரு 10 கிலோ அறுவடை பண்ணாலும் ஒரு 3000 ரூபா, ஒரு 2500 ரூபா கிடைக்கும். நமக்கு வந்து குறைஞ்சது நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோவுக்கு கீழே வந்து பூ இல்லாமல் பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டா தான் நம்ம வந்து ஒரு நாளைக்கு 2000 ரூபாவோ 3000 ரூபா வந்தால் தான் குறைஞ்சபட்சமாக அது ஒரு மாதம் 1 லட்ச ரூபா அப்படிங்கிறது ஒரு வருமானமாக நமக்கு கிடைக்கும். இதில் வந்து உறுதியாக இருக்கணும். ஏன்னா 1 லட்சம் அப்படிங்கிற ஒரு பணம் அப்படிங்கிறது ஒரு இண்டஸ்ட்ரியல் லைன்லேயோ இல்லை ஒரு ஐடி செக்டாரில் வேலை செய்கிறவங்களோ அந்த மாதிரி நீங்கள் போய் வேலை செய்கிறவங்களுக்கு கேட்டால் தெரியும். 1 லட்சம் அப்படிங்கிற ஒரு சம்பளம் அப்படிங்கிறது ஒரு சப்ளை செயின் மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு சப்ளை செயின் மேனேஜராக இருக்கிறவங்க, ப்ரொக்யூர்மெண்ட் மேனேஜராக இருக்கிறவங்க, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அக்கௌண்ட்ஸு ஹெட்டாக இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸ் கண்ட்ரோலாக இருக்கிறவங்களுக்கு தான் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா சம்பளம் வந்து குறிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடி செக்டாரில் இருக்கிறவங்க, சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். அதாவது கோடிங் பண்ணவங்க, ப்ரோக்ராம் பண்ணுறவங்கள மட்டும்தான் சம்பளம் அதிகமாக தவிர மற்ற இந்த சப்போர்ட்டிங் ஸ்டாஃபில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் கம்மி தான். ஒரு 60லேருந்து ஒரு 70 ரூபாய் எடுக்கிறது பெரும் விஷயமா இருக்கும். 1 லட்சம் வாங்குறவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க வந்து 20 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணியிருந்துருக்கணும். ஒரு எடுத்த எடுப்பில் வந்து ஒரு ஐடி ஒரு கேம்பஸ் இன்டர்வியூவில் பண்ணுறவங்களோட சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய். பொய் சொல்லலை, நீங்கள் வேணும்னா வெளியில் என்கொயரி பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதான் அவங்களோட சம்பளம். அதுக்கு மேலே வந்து அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி அதுக்கு ஒரு பெரிய ஒரு கம்பெனியில் போய் உட்காந்து 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறதுக்குள்ளே பொழுது விடிஞ்சு போகும். அதுதான் இன்றைக்கி நிலவரம் நமக்கு. இந்த நிலவரத்தில் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு நம்ம வந்து மல்லியில் 1 லட்ச ரூபாய் எடுக்கிறாங்க அப்படின்னா அதனுடைய முக்கியத்துவத்தை எவ்வளோன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். காலையில் ஒரு கம்பெனியில் விளைஞ்சு எழுந்திரிச்சு போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலாரம் வச்சு ஒரு நிமிஷம் கூட லேட் ஆகக்கூடாது. எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு அசஸ் கார்டு இருக்கும் எல்லா கம்பெனிலையும். எந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரிலாம் கிடையாது. ரிஜிஸ்டரில் சைன் பண்ணி போகிறது, அட்ஜஸ்ட் பண்ணுறதுலாம் கிடையாது இப்போல்லாம். அது எல்லாத்துக்கும் வந்து அசஸ் கார்டு கொடுத்து வச்சுருக்குறாங்க, எலக்ட்ரானிக் அசஸ் கார்டு. கரெக்டாக பஞ்சிங் டைமு இன் அவுட்டு எல்லாம் தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. லேட்டாக வந்தாங்கன்னு வச்சிங்களேன், ஆஃப் அன் ஹவர் லேட்டுன்னா அரை நாள் சம்பளம் கட்டு. ஆனால் நம்ம விவசாயத்தில் மட்டும்தான் எல்லாமே வந்து வியாக்கரணம் பேசுகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது எப்படி பேசுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா பண்ணுறவங்கள பார்த்தா குறை சொல்லினே இருப்பாங்க. இல்லை நல்லா பண்ணணும்னு நினச்சி விடாமுயற்சியோடு இருப்பாங்க. அவங்கள தான் காலவாரி விடுவாங்க, அது நெகட்டிவாக பேசுவாங்க. விட்டா அவங்க கொஞ்சம் கற்றுக்குன்னு மேலே வந்துடுவாங்க. எப்பேற்பட்ட ஒரு ஜாம்பவான் இருந்தால் கூட தொடங்கின தொழிலில் வந்து சறுக்கல் வரும், தோல்வி வரும், வேலை இந்த எக்ஸ்பீரியன்ஸுன்றது என்னங்க, நம்ம தோல்வியில் வர்றது தாங்க எக்ஸ்பீரியன்ஸு, வெற்றியில் வர்றது கிடையாது எக்ஸ்பீரியன்ஸு. அப்படிப்பட்ட ஒரு விவசாயத்தில் நம்ம ஜெயிக்கிறதுக்காக போராடின்னு இருக்கும்போது நம்மளால் முடிஞ்சது நம்ம என்ன பண்ணணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உதவி பண்ணி சப்போர்ட் பண்ணணும். இப்போ நான் வந்து எங்கள் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எவ்வளோ கடுமையான ஒரு வேலை இருந்தாலும் சரி, நான் வந்து ஒரு மேலாளரில் பதவியில் இருக்கிறேன். எனக்கு எவ்வளோ ஒர்க்லோடு எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அந்த மீறி நான் வந்து ஒரு வீடியோ அப்லோடு பண்ணும்போது இந்தியா டைமில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆல்மோஸ்ட் அரௌண்ட் 12 o'clock தான் நான் வந்து வீடியோவை அப்லோடு பண்ணியிருந்திருப்பேன். அந்த சமையலில் உட்காந்து நான் வீடியோ அப்லோடு பண்ணுறேன் அப்படின்னா இதுக்கு மூல காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், நம்ம ஒரு விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சது, நான் ஒன்றும் பெரிய எக்ஸ்பர்டைஸ் எல்லாம் கிடையாதுங்க. நான் ஒன்றும் பெரிய ஜாம்பவான் எனக்கு தெரியுங்கிறெல்லாம் கிடையாது. நான் மல்லி விவசாயம் வச்சு கொஞ்சம் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டு நான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துட்டேன் அப்படின்னும் போது எனக்கு வந்து குறையாம ஒரு நாளைக்கு 2000மோ 3000மோ 5000மோ 10,000மோ ஒரு நாளைக்கு அப்படி வருமானம் வரும்போது, மல்லியோட ஏற்ற இறக்கம் பூவோட ஏற்ற இறக்கம் பொறுத்து நம்ம வருமானம் மாறுபடுது. அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம வந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்னு ஒரு நிலைமையை வந்துட்டோம். அதை வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சதை ஒரு 4 பேர்கிட்ட சொல்லுவோமே அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான். அந்த நிலைப்பாடு ஏன் வந்ததுங்கிறதுக்கு ஒரு மூல காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படும் போது எனக்கு விஷயம் தெரியல. எப்படி செடி நடவு பண்ணுங்கிறது கூட எனக்கு தெரியாதுங்க, சொல்லித்தரலை. நான் கேட்ட இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பி குழப்பி பேசுவாங்க, சுற்றி சுற்றி பேசுவாங்க, வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மூட்லேயே பேசுவாங்க. அதில் என்ன வருமானம் வரப்போகுது, நீ வச்சு என்ன கிழிக்க போகிற அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க எனக்கு. அது ஏன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, அப்போ ஏதோ உள்மன நல்லது தான் சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். கடைசியில் வந்து பார்த்தா நமக்கு அதில் ஒரு அவங்களுக்கும் ஒரு இது இருக்குது போல இருக்குது, வச்சா ஏன் இவன் ஒரு 10 காசு பார்ப்பானே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சொன்னாங்க போல இருக்குது. அதனால் கேட்டவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் தடவை பேசும்போது நார்மலாக பேசுகிறாங்க, ரெண்டாவது தடவை போய் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன் எரிஞ்சு எரிஞ்சு பேசுனாங்க. சரி, இதெல்லாம் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு தான் நம்மளால் முடிஞ்சது நம்ம ஒரு சேனல் மூலயமா நம்ம 4 பேர் தெரிவிப்போம், சொல்லுவோம். அதில் பார்க்குறவங்கள ஒரு 10 பேராவது வந்து புரிஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு இதுதான். இது வந்து இது கான்ஸ்பிரன்ஸ் தெரியுது தான் நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த விவசாயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாழ்வியல் முறையில் வர விவசாயம் தாங்க என்றைக்குமே சிறக்கும். நம்ம ஒரு கார்ப்பரேட் விவசாய முறையில் நான் பேசிட்டு போயிடலாம், இது டக்கு டக்குன்னு பேசுங்க, அப்படி போடுங்க, மருந்து போடுங்க, அப்படி போடுங்கன்னு. அதெல்லாம் வந்து நமக்கு வாழ்வியலோடு சேர்ந்து ஒரு விவசாயம் தாங்க ஜெயிக்க முடியும். எப்போவுமே பார்த்துக்குங்க, நம்ம மருந்து கொண்டு வந்து போட்டு அதை மாதிரி ஒரு கார்ப்பரேட் மாதிரி செடி வச்சு வளர்த்துறணும் அப்படின்னு நினச்சா முடியாதுங்க. அந்த ஒரு கனெக்டிங் இருக்கணும். ஒரு விவசாயத்துக்கும் விவசாயம் பண்ணுறவங்களுக்கும் ஒரு கனெக்டிங் இருக்கணும். ஒரு ஆத்மாத்மான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உளவியலோடு அதனுடைய அட்டாச்மெண்ட் இருக்கணும். அப்போ தாங்க எனக்கு விவசாயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொல்ல பிரியம். எனக்கு அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டட் எனக்கு விவசாயத்தில். அது ஏன்னு தெரியாது. எனக்கு வந்து நான் நினச்சிருந்தா எங்கெங்கேயோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்துருக்கலாம். பட் ஆனால் விவசாயம் தான் எனக்கு பிடிக்குங்கிறதுனால இந்த விவசாயத்தில் இறங்கி வேலை செஞ்சிட்ருக்கேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். Thank you so much.